மனுஷனுக்கு தெரியாது, தேவனுக்கு தெரியும்னு தேவன் தான் என்ன பண்ணணும்? காண்பிக்கணும். இப்ப எனக்கு தெரியுங்க ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா நீங்க தான் காட்டணும் என்ன விஷயம் தெரியும்னு. அதே தான் தேவன் சொல்லுகிறார், நான் காண்பிக்கிற நாள் இருக்கு, தேவன் நியாயந்திருக்கிற நாள் இருக்குன்றார். அதனாலதான் அந்த இடறல் உண்டாக்குற ஆளை டார்கெட் பண்றார். அந்த மனுஷனை டார்கெட் பண்ணி கவனிக்கிறார். எந்த மனுஷன் மேல கண்ணோக்கமா இருக்கிறார் பாத்தீங்களா? யாரால இடறல் வருது அந்த மனுஷனை கவனிக்கிறார். இடறல் நிமித்தம் உலகத்துக்கு ஐயோ
உலகத்துக்கு ஐயோ. இடறல் வருவது அவசியம்.
அவசியம், ஆனாலும்
ஆனாலும் எந்த மனுஷனால் இடறல்கள் வருகிறதோ அவனுக்கு ஐயோ.
வருகிறதோ பாத்தீங்களா, எந்த மனுஷனால் இடறல் வருகிறதோ அவனுக்கு ஐயோன்றார். அப்படின்னா இந்த உலகத்துல யாரும் அவங்களா தப்பு பண்ணலைங்க, யாரோ ஒருத்தவங்க பண்ண பண்ண கேட்கல, வைக்கிறாங்க.